லவ்தேத்தூர் இயேசுஸ் கிறிஸ்துஸ், இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ்.
தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
நேயர்களே, தடம் தந்த தகைமை, அன்னை ஓர் அதிசயம் மற்றும் செய்திகளை இன்று யாம் உங்களுக்கு வழங்குகின்றோம். தடம் தந்த தகைமை, அழியாத உணவுக்காக உழையுங்கள். அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். அவ்வுணவை மானிட மகன் உங்களுக்கு கொடுப்பார் என்றார் இயேசு. எது அழியா உணவு? உயிர் தரும் வார்த்தை, உள்ளம் தொடும் உறவாடல்கள், வாழ்வளிக்கும் நேயச் செயல்கள், தேவைக்கேற்ற தானங்கள், நீதிக்கான நிலைப்பாடுகள், இறை வாழிட இயற்கை பேணல் போன்ற யாவும் அழியா உணவின் சிறு சிறு அடையாளங்கள். அவற்றோடு நாமும் அணி சேர்வோம். வாழ்வதற்காகவே உணவு, உணவுக்காக வாழ்வு இல்லை. இறைவா, உம் வார்த்தையை உணவாக்கி உயிரூட்டும் செயல்களாக்கி வாழ வல்லன்மை தாரும். அன்னை ஓர் அதிசயம். காசான் அன்னை மரியா திருத்தலம், ரஷ்யா. ரஷ்யாவின் தாத்தார்ஸ்தான் குடியரசின் தலைநகராகவும் பெரிய நகராகவும் அமைந்திருப்பது காசான். ஐரோப்பிய ரஷ்யாவில் வோல்கா மற்றும் காசன்சா ஆறுகள் சேரும் இடத்தில் இந்நகர் அமைந்துள்ளது. உலக பாரம்பரிய வளங்கள் கொண்ட நகரமாக யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள காசான் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் முக்கியமான இடமாகும். இங்கு இவ்விரு மதத்தவருமே அமைதியில் வாழ்ந்து வருகின்றனர். காசான் ரஷ்யாவில் பெரிய மற்றும் வளமையான நகரங்களில் ஒன்றாகும். இந்நகரில் போற்றப்பட்டு வரும் காசான் அன்னைமரியா திருவுருவ ஓவியம் காசான் தியோத்தோகோஸ், அதாவது காசான் அன்னைமரியா எனவும் அழைக்கப்படுகின்றார். ரஷ்ய ஆர்த்தடாக்ஸ் சபையில் உள்ள மிகவும் உயரமான திருவுருவ ஓவியமாகவும் இது உள்ளது. இவ்வன்னை மரியா காசான் நகர பாதுகாவலராகவும் அந்நகரை காப்பவராகவும் போற்றப்பட்டு வருகின்றார். இத்திருவுருவத்தின் பிரதிகள் கத்தோலிக்க ஆலயங்களிலும் வைக்கப்பட்டு வணங்கப்பட்டு வருகின்றது.
மாஸ்கோவிலும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கிலும் அன்னை மரியாவுக்கென இருபெரும் பேராலயங்கள் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. ரஷ்யாவில் இன்னும் எண்ணற்ற காசான் அன்னை மரியா ஆலயங்கள் உள்ளன. இவ்வன்னையின் விழா ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியும் நவம்பர் நான்காம் தேதியும் சிறப்பிக்கப்படுகின்றது. நவம்பர் நான்கு தேசிய ஒன்றிப்பு நாளாகும். மத்ரோனா என்ற சிறுமி காசா நகரின் பாதாள பகுதியில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை எட்டாம் தேதியன்று இந்த காசான் அன்னை மரியா திருவுருவ ஓவியத்தை கண்டெடுத்தார். அவ்விடத்தில் அவ்வோவியம் இருப்பதாக தியோதோகோஸ், அதாவது புனித கன்னிமரியே அச்சிறுமிக்கு காட்சியில் வெளிப்படுத்தியதாக பாரம்பரியமாக சொல்லப்பட்டு வருகின்றது. இத்திரு ஓவியம் கண்டெடுக்கப்பட்ட இடத்தின் நினைவாக கட்டப்பட்ட காசான் தியோதோகோஸ் துறவு இல்லத்தில் இத்திரு ஓவியத்தின் மூல பிரதி வைக்கப்பட்டுள்ளது. இத்திரு ஓவியம் இந்த துறவு இல்லத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு வரை வைக்கப்பட்டிருந்தது. இவ்வன்னையின் பெயரால் பிற ஆலயங்கள் எழுப்பப்பட்ட பின்னர் இதன் பிரதிகள் அவ்வாலயங்களில் வைக்கப்பட்டன. ரஷ்ய இராணுவ தளபதிகள் திமித்ரி போசார்ஸ்கி, மிகேல் குதோசோவ் ஆகிய இருவரும் காசான் அன்னை மரியாவிடம் ஜெபித்ததன் பேரில் ஆயிரத்தி அறுநூற்றி பனிரெண்டாம் ஆண்டில் போலந்தின் ஆக்கிரமிப்பிலிருந்தும் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதாம் ஆண்டில் ஸ்வீடனின் ஆக்கிரமிப்பிலிருந்தும் ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டாம் ஆண்டில் நெப்போலியனின் ஆக்கிரமிப்பிலிருந்தும் ரஷ்யா காப்பாற்றப்பட்டதாக நம்பப்படுகின்றது. பல நூற்றாண்டுகளாக வைக்கப்பட்டிருந்த காசான் தியோதோகோஸ் துறவு இல்லத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவில் இந்த திருவோவியம் திருடப்பட்டது. இவ்வோவியம் வைக்கப்பட்டிருந்த சட்டம் தங்கத்தால் பல விலை மதிப்பற்ற ஆபரணங்களால் அழகு செய்யப்பட்டிருந்தது. திருடர்கள் இவற்றிற்காகவே இதனை திருடிச் சென்றுள்ளனர். பல ஆண்டுகள் கடந்து ரஷ்ய காவல்துறை திருடர்களை கண்டுபிடித்தது. இவ்வோவியம் சிறு சிறு துண்டுகளாக வெட்டப்பட்டு எரிக்கப்பட்டு விட்டதாக இவர்கள் வாக்குமூலம் அளித்தனர். ஆயினும் ஒரு திருடர் இது சைபீரியாவில் காட்டுப்பகுதியில் உள்ள ஒரு துறவு இல்லத்தில் இருப்பதாக தெரிவித்தார். ஆனால் இதில் உண்மை இல்லை என நம்பப்பட்டதால் ரஷ்ய காவல்துறையும் இதனை கண்டுபிடிக்க மறுத்துவிட்டது. போலியான திருவுருவத்தை வணங்குவது துரதிர்ஷ்டம் என்று சொல்லி காவல்துறை இதனை தேடுவதற்கு முயற்சிக்கவில்லை. அச்சமயத்தில் ரஷ்ய ஆர்த்தடாக்ஸ் சபையும் இந்த அன்னை மரியா திருவோவியம் காணாமல் போனது ரஷ்யாவுக்கு வரப்போகும் ஆபத்துக்களின் அடையாளம் என எச்சரித்தது. உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இடம்பெற்ற புரட்சிகளின் தீமைகளுக்கும் ரஷ்ய ஜப்பான் போரில் ரஷ்யா தோற்கடிக்கப்பட்டதற்கும் இதுவே காரணம் என சிலர் நம்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அன்று அச்சிறுமி கண்டெடுத்த இந்த அன்னை மரியா திருவோவியம் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் இருப்பதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டின் ரஷ்ய புரட்சிக்கு பின்னர் கூறப்பட்டது. லெனின்கிராட் நகரம் முற்றுகையிடப்பட்டபோது அந்நகரின் கோட்டைகளைச் சுற்றி இந்த காசான் அன்னைமரி திருவோவியத்தை ஊர்வலமாக எடுத்துச் சென்று அன்னையின் அருள் வேண்டினர். பின் நாட்களில் இத்திருவுருவ ஓவியம் போல்சேவிக்ஸ் என்பவர்களால் விற்கப்பட்டுவிட்டது என்றும் கூறப்படுகின்றது. எனினும் போர்த்துக்கல் நாட்டு பாத்திமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வைக்கப்பட்ட இவ்வோவியம் அதன் மூல பிரதி என்றே சொல்லப்படுகின்றது. பாத்திமாவில் உள்ள இவ்வோவியம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதாம் ஆண்டைச் சார்ந்தது என வல்லுநர்கள் கூறுகின்றனர். பாத்திமாவில் உள்ள காசான் அன்னைமரி திருவோவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டில் புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. அவர் இதனை தனது அறையில் பதினோரு ஆண்டுகள் வைத்து வணங்கி வந்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வத்திக்கான் புனித பேதுரு பசிலிக்கா பீடத்தில் காசான் அன்னைமரி திருவோவியம் வைக்கப்பட்ட பின்னர் மாஸ்கோவுக்கு நிரந்தரமாக அளிக்கப்பட்டுவிட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இவ்வன்னையின் விழாவன்று ரஷ்ய ஆர்த்தடாக்ஸ் சபையின் முதுபெரும் தந்தை இரண்டாம் அலெக்சிஸ், தாத்தர்ஸ்தான் குடியரசுத் தலைவர் மிந்திமிர் ஷாய்மியேவ் ஆகிய இருவரால் காசான் கிரெம்ளின் மங்களவார்த்தை பேராலயத்தில் காசான் அன்னைமரி திருவோவியம் ஆடம்பரமாக வைக்கப்பட்டது. காசான் அன்னைமரி கிறிஸ்துவ சபைகளின் ஒன்றிப்புக்கு உதவுவாராக. கிறிஸ்தவர்களின் ஒற்றுமைக்காக காசான் அன்னைமரியிடம் ஜெபிப்போம்.
தாய் மரியாள் அழைக்கின்றார்.
அன்னை ஓர் அதிசயம். மெரிட்ஸ்கில் அன்னை மரியா திருத்தலம். அந்தோரா தென்மேற்கு ஐரோப்பாவில் ஸ்பெயின் மற்றும் பிரான்சை எல்லைகளாக கொண்டுள்ள ஒரு குட்டி நாடாகும். ஐரோப்பாவில் உள்ள ஆறாவது சிறிய நாடாக நூற்றி எண்பத்தி ஒரு சதுர மைல் பரப்பளவை இது கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டின் புள்ளி விவரங்களின்படி இந்நாட்டின் மக்கள் தொகை எண்பத்தி ஐந்தாயிரம். இந்நாட்டின் தலைநகராகிய அந்தோரா லா வெல்லா ஐரோப்பாவிலேயே உயரமான இடத்தில் அமைந்துள்ள தலைநகராக உள்ளது. ஸ்பெயினின் பார்சலோனாவிற்கு வடக்கே ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கிழக்கு பைரனீஸ் மலைகளில் அமைந்துள்ள இந்த அந்தோரா நாட்டில் ஸ்பானியம், பிரெஞ்சு, போர்த்துகீசியம் ஆகிய மொழிகள் பொதுவாக பேசப்பட்டாலும் நாட்டின் அதிகாரப்பூர்வ மொழி கத்தலான் என்பதாகும்.
தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பின் மூலம் முடியாட்சி போன்ற ஓர் அமைப்பு இந்நாட்டில் உள்ளது. இந்நாட்டை உர்ஜல் ஆயரும் பிரெஞ்சு அரசு தலைவரும் தலைமை வகித்து நடத்துகின்றனர். சுற்றுலா பயணிகள் அதிகமாக இந்நாட்டிற்குச் செல்வதால் வளமையான நாடாகவும் இது உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் ஏறக்குறைய ஒரு கோடியே இருபதாயிரம் சுற்றுலா பயணிகள் அந்தோரா செல்கின்றனர். அந்தோரா ஒரு கத்தோலிக்க நாடாகும். அந்தோரா நாட்டிற்கு செப்டம்பர் எட்டு தேசிய விடுமுறை நாள். அன்று அந்நாட்டின் சுதந்திர தினமும் ஆகும். இந்த தேசிய விடுமுறை நாளில் பெருந்திரளான மக்கள் மெரிட்சல் அன்னை மரியா திருத்தலத்திற்கு திருப்பயணம் மேற்கொள்வதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். ஏனெனில் மெரிட்சல் அன்னை மரியா அந்தோராவின் பாதுகாவலியாவார். மெரிட்சல் அன்னை மரியாவின் வரலாறு பனிரெண்டாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்குகின்றது. பனிரெண்டாம் நூற்றாண்டின் இறுதியில் ஒரு ஜனவரி ஆறாம் தேதியன்று அந்தோராவின் மெரிட்சல் கிராம மக்கள் கனில்லோ என்ற நகரத்திற்கு திருப்பலி காண்பதற்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது காட்டு ரோஜா சாலையோரத்தில் பூத்திருப்பதை பார்த்தனர். அது குளிர்காலம். அக்காலத்தில் ரோஜா மலர் பூப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதனால் இந்த ரோஜாவை பார்த்ததும் மக்கள் அது பூத்திருந்த புதர் அருகே சென்றனர். அச்செடியின் அடியில் ஓர் அன்னை மரியா திருவுருவத்தை பார்த்தனர். அன்னை மரியா குழந்தை இயேசுவை வைத்திருப்பது போன்ற திருவுருவம் அது. மெரிக்சல் கிராம மக்கள் அந்த அன்னை மரியா திருவுருவத்தை எடுத்து கனிலோவில் இருந்த ஆலயத்தில் வைத்தனர். அதற்கு அடுத்த நாள் அந்த அன்னை மரியா திருவுருவத்தை கனிலோ ஆலயத்தில் காணவில்லை. ஆனால் அது அந்த காட்டு ரோஜா பூத்திருந்த அதே இடத்திலிருந்தது. மீண்டும் அம்மக்கள் திருவுருவத்தை எடுத்து கனிலோவிலிருந்த ஆலயத்தில் வைத்தனர். ஆனால் அதற்கு அடுத்த நாளும் அந்த அன்னை மரியா திருவுருவத்தை கனிலோ ஆலயத்தில் காணவில்லை. ஆனால் அது காட்டு ரோஜா பூத்திருந்த அதே இடத்தில் இருந்தது. எனவே மெரிட்சல் கிராம மக்கள் இதனை ஓர் அடையாளமாக எடுத்துக்கொண்டு தங்களது சொந்த ஊரில் ஒரு புதிய ஆலயம் கட்டுவதற்கு தீர்மானித்தனர். அது குளிர்காலமாகவும் பனி பெய்யும் காலமாகவும் இருந்தது. ஆயினும் பனி பெய்யாத ஒரு திறந்த வெளியை புதுமையாக அம்மக்கள் கண்டனர். அவ்விடத்தில் அன்னை மரியாவுக்கு ஓர் ஆலயம் கட்டி அத்திருவுருவத்தை அங்கு வைத்தனர். இத்தேவதாய் மெரிட்ஸ்கல் அன்னை மரியா என்று அழைக்கப்பட்டு மக்களால் மிகுந்த வணக்கம் செலுத்தப்பட்டு வருகின்றார். ஆயினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் எட்டு மற்றும் ஒன்பதாம் தேதிகளுக்கு இடைப்பட்ட இரவில் இவ்வாலயம் தீயினால் முழுவதும் அழிந்தது. அன்னை மரியா திருவுருவமும் சேதமடைந்தது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் புதிய ஆலயம் கட்டப்பட்டது. அதே மாதிரியான அன்னை மரியா திருவுருவம் ரிக்கார்டோ போஃபில் என்பவரால் வடிவமைக்கப்பட்டு வைக்கப்பட்டது. செப்டம்பர் எட்டாம் தேதி அன்னை மரியா விழாவை சிறப்பிக்கும் நோக்கத்தில் மெரிட்செல் மக்கள் அன்னை மரியா திருத்தலத்திற்கு திருப்பயணம் மேற்கொள்வதை ஒரு வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். இயேசுவின் தாயாம் அன்னை மரி ஒவ்வொரு நாட்டிலும் காட்சி கொடுத்து தனது மகன் இயேசுவின் பெருமையை பறைசாற்றி வருகின்றார். அன்று கானாவூர் திருமணத்தில் செய்தது போல இயேசுவிடம் நமக்காக பரிந்து பேசி தீராத நோய்களை குணமாக்குகின்றார். மக்கள் பலரின் உடல் நோயையும் உள்ள நோயையும் குணமாக்குகின்றார். நம் கவலைகளை அகற்றி மனதுக்கு ஆறுதலையும் நிம்மதியையும் தருகின்றார் அன்னை மரியா. அந்த அன்னை மரியாவை நம்பிக்கையுடன் நாமும் நாடிச் செல்வோம்.
தாய் முகத்தை பார்க்கிறேன், இன்பம் ஒன்றை காண்கிறேன். துன்பம் என்று என்ன வந்தாலும் தாயின் வழியில் செல்கிறேன். தாய்மரியை போற்றிடுவோம், உலகு எங்கும் சான்று பகர்வோம். தாய்மரியை போற்றிடுவோம், உலகு எங்கும் சான்று பகர்வோம். தாய் முகத்தை பார்க்கிறேன், இன்பம் ஒன்றை காண்கிறேன். துன்பம் என்று என்ன வந்தாலும் தாயின் வழியில் செல்கிறேன்.
ரஷ்யாவின் காசான் அன்னை மரியா திருத்தலம் மற்றும் அந்தோராவின் மெரிட்செல் அன்னை மரியா திருத்தலம் என்ற இரு அன்னை மரியா திருத்தலங்கள் குறித்து இன்றைய அன்னை ஓர் அதிசயம் நிகழ்ச்சியில் உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.
செய்திகள். டொமினிக்கன் குடியரசின் தலைநகர் சாந்தோ டொமிங்கோவில் இரவு விடுதி ஒன்றின் மேற்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஏப்ரல் பத்து வியாழக்கிழமை இன்று சாந்தோ டொமிங்கோ பேராயர் பிரான்சிஸ்கோ ஒசோரியோ அக்கோஸ்தா அவர்களுக்கு அனுப்பியுள்ள இந்த இரங்கல் செய்தியில் இவ்வாறு கூறியுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த சம்பவத்தால் தான் பெரிதும் வேதனை அடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த சம்பவத்தில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களுக்காக இறைவேண்டல் செய்வதாக மொழிந்துள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் குறிப்பாக காயமடைந்தவர்கள் அனைவரும் விரைவில் நலமடைய வேண்டும் என்று தான் விரும்புவதாகவும் உரைத்துள்ளார். இவ்வேளையில் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ள அனைவரையும் தான் உற்சாகப்படுத்துவதாகவும் இச்சம்பவத்தால் துயருறும் அனைவரையும் அன்னை கன்னிமரியாவின் பரிந்துரை ஜெபத்தில் ஒப்படைப்பதாகவும் குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை அனைவருக்கும் ஆறுதல் அளிக்கும் தனது அப்போஸ்தலிக்க ஆசிரை வழங்குவதாகவும் கூறி தனது இரங்கல் செய்தியை நிறைவு செய்துள்ளார்.
இங்கிலாந்தின் மன்னர் மூன்றாம் சார்லஸ் மற்றும் அரசி கமிலாவின் இருபதாம் திருமண ஆண்டு விழா மற்றும் இளவரசர் பிலிப்பின் நான்காவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனிப்பட்ட முறையில் அவர்களை தனது சாந்தா மார்த்தா இல்லத்தில் சந்தித்து வாழ்த்தினார் என்று தெரிவித்துள்ளது திருப்பீட செய்தி தொடர்பகம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது சிகிச்சைக்கு பிறகு ரோமை ஜெமெலி மருத்துவமனையிலிருந்து திரும்பிய நிலையில் ஏப்ரல் ஒன்பது இப்புதன் நண்பகலில் அவர்களின் இந்த சந்திப்பு இடம்பெற்றது என்று கூறியுள்ளது திருப்பீட செய்தி தொடர்பகம். இந்த மூன்று நாள் ரோமை பயணத்தின் போது மன்னரும் இளவரசியும் இத்தாலிய அரசு தலைவர் ஜெர்ஜியோ மத்தரெல்லா, பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி ஆகியோரையும் சந்தித்தனர் என்றும், மேலும் மன்னர் சார்லஸ் இத்தாலிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய முதல் பிரித்தானிய மன்னரானார் என்றும் அதன் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு பத்தாவது முறையாக சென்றிருக்கும் திருத்தந்தையின் பிறரன்பு பணிகளுக்கு பொறுப்பான கர்தினால் கொன்ராட் கிரெச்விஸ்கி அவர்கள் அந்நாட்டு மக்களின் கண்களில் அன்பும் நம்பிக்கையும் வெளிப்படுகிறது என்று கூறியுள்ளார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது சிகிச்சைக்கு பிறகு ரோமை ஜெமிலி மருத்துவமனையிலிருந்து தனது இல்லம் திரும்பிய நிலையில் தன்னை தொலைபேசியில் அழைத்து உக்ரைன் நாட்டு மக்களின் தற்போதைய நிலை குறித்து கேட்டறிந்ததாகவும் தெரிவித்தார் கர்தினால் கிரெச்சிவிஸ்கி. உக்ரைனின் சாப்போரிஜியாவில் உணவு உதவிகளை விநியோகித்துக் கொண்டிருந்த போது திருத்தந்தையிடமிருந்து வியப்பூட்டும் வகையில் ஒரு தொலைபேசி அழைப்பை பெற்றதாகவும், இந்த உரையாடலின் போது உக்ரைனில் தனது பணிகள் குறித்து விசாரித்து தனக்கு அவரது ஆசிரை வழங்கியதாகவும் கூறினார் கர்தினால். ஏப்ரல் எட்டு மற்றும் ஒன்பது தேதிகளில் ரோமையிலுள்ள அந்தோனியானும் பாப்பிரை பல்கலைக்கழகத்தில் சமூக ஒற்றுமை மற்றும் காலநிலை நீதியை மேம்படுத்துவதற்கு மதங்கள் எவ்வாறு ஒன்றிணைந்து செயல்பட முடியும் என்பதில் முக்கிய கவனம் செலுத்தும் விதமாக கூட்டம் ஒன்று ரோமையில் நடைபெற்றது. பொதுவான எல்லைகள், ஐரோப்பாவில் சமூக ஒற்றுமை மற்றும் காலநிலை நீதிக்கான மதங்களுக்கு இடையேயான பாதைகள் என்ற தலைப்பில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் முக்கிய பேச்சாளர்கள் நம்பிக்கை மற்றும் உலகளாவிய பிரச்சினைகளின் நிலை குறித்து விவாதித்தனர். இக்கருத்தரங்கில் உரையாற்றிய கர்தினால் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காடு அவர்கள் தொழில்நுட்ப கருத்தியலை சவால் செய்யும் மற்றும் கிரகத்தின் மற்றும் மனிதகுலத்தின் தேவைகளை நிவர்த்தி செய்யும் ஆன்மீக மற்றும் வாழ்க்கை முறையின் அவசியத்தை வலியுறுத்தினார். இந்தியாவில் உள்ள கத்தோலிக்க அருள் சகோதரிகள் பாலியல் முறைகேடுகள், மனநல பாதிப்புகள் மற்றும் தற்கொலை போக்குகள் உள்ளிட்ட சவால்களை எதிர்கொள்ள பயிற்சி பட்டறை ஒன்றில் பங்கேற்றதாக யூகான் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்திய கத்தோலிக்க பெண் துறவு சபைகள் அமைப்பு அண்மையில் கோவாவில் தனது பத்தாவது பயிற்சி பட்டறையை நிறைவு செய்தது என்றும் இதில் ஐம்பது அருள் சகோதரிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் என்றும் அச்செய்தி நிறுவனம் மேலும் கூறியுள்ளது. பெங்களூரில் உள்ள கிறிஸ்து பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த பயிற்சி பட்டறை மனநலம், கடுந்துன்ப மதிப்பீடு, ஆற்றுப்படுத்துதல், அறநெறி முறைகள் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவதன் வழியாக அருள் சகோதரிகள் மீள்தன்மையை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தது என்றும் குறிப்பிட்டு காட்டியுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதியன்று சூடானில் மோதல் தொடங்கியதிலிருந்து ஒரு கோடியே இருபது லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளனர் என்றும், இதில் ஏறத்தாழ நாற்பது லட்சம் பேர் ஏற்கனவே மன அழுத்தத்தில் அண்டை நாடுகளுக்கு இடம்பெயர்ந்து சென்றுள்ளனர் என்றும் கூறுகிறது கூப்பி எனப்படும் பன்னாட்டு மனிதாபிமான அமைப்பு. ஏப்ரல் பத்து வியாழக்கிழமை இன்று இந்த தகவலை அறிக்கை ஒன்றில் வழங்கியுள்ள இவ்வமைப்பு, சூடானின் மக்கள் தொகையில் மூன்றில் ஒரு பங்கு மக்கள் தற்போது இடம்பெயர்ந்துள்ளனர் என்றும், அவர்களில் பாதி பேர் குழந்தைகள் என்றும் பெரும் கவலை ஒன்றையும் வெளிப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள இவ்வமைப்பின் இயக்குநர் என்னியோ மிக்கோலி அவர்கள், இந்த போர் நிறைந்த சூழலில் சூடானின் நெருக்கடி உலக அரங்கில் பெரும்பாலும் புறக்கணிக்கப்படுகிறது என்று எச்சரித்துள்ளார். நேயர்களே, இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு நிறைவு பெறுகின்றது. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.